அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா law with Bala series part 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்ட் 1, 2, 3 பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் 4 பார்க்க போகிறோம். ஸோ தினசரி 25 லா கொஷின்ஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். So department quota SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்கள் தொடர்ச்சியாக தீவிரமாக என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். விரைவில் நோட்டிஃபிகேஷன் வரது வாய்ப்பு இருக்குது. நமக்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த நாட்களை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திட்டால் தான் கட்டாயம் நம்ம என்ன பண்ண முடியும், எஸ்ஐ ஆக முடியும். நம்ம எஸ்ஐ ஆக வேண்டிய கனவு நிறைவேறும். ஓகேவா? ஏப்ரல் 4லேருந்து பார்த்தோம் அப்படின்னா new offline and online batch start பண்ணுறோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்களுக்கு law class, GK, Tamil, English, psychology கிட்டத்தட்ட ஒரு 110 தேர்வுகள், 150+ கிளாஸஸ். இதற்கான ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா 6500 ருபீஸ். ஓகேவா? ஸோ ஆஃப்லைன் கிளாஸ் எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம், போஸ்ட் போட போகிறோம். எப்படி பிளான் பண்ணியிருக்கோம், திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸில் போகலாம். ஸோ இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணுற நண்பர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Telegram quiz, WhatsApp discussion, important study material நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ப்ரிவென்டிவ் அரெஸ்ட், கைது செய்வதற்குரிய குற்றங்கள் செய்யப்படுவதை தடுப்பதற்காக கைது செய்தல் பற்றி விளக்குகின்ற பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு என்ன? ஸோ செய்யப்படுவதை வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு, முன் தடுப்பு காவல் நடவடிக்கை எந்த பிரிவின்படி? அதாவது ஒருவர் நாளை அல்லது இன்னும் குறைவான நேரத்தில் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸை அவர் வந்து செய்ய போகிறாரு அப்படின்னா நம்ம வந்து அவரை அரெஸ்ட் பண்ணலாம். அந்த அரெஸ்ட் பண்ண பிறகு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி சொல்கிற பிஎன்எஸ்எஸ் பார்த்தோம் அப்படின்னா 170 BNSS. So preventive arrest எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குற கேள்விகள் பார்த்துங்க. முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர், கைது செய்வதற்குரிய வழக்குகளில் தகவல் கொடுத்தல். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எந்த பிரிவின்படி பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னா 173 BNSS. So 173 subclass 2 என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிசிடிஎன்எஸ் தமிழ்நாட்டில் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரொசீஜர் நடைமுறை, புலனாய்வுக்கான நடைமுறை, procedure for investigation, proceeding to the spot, சம்பவ இடத்துக்கு போகணும், சாட்சிகளை விசாரணை பண்ணணும், பிரைமா ஃபேசி இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் நடைமுறை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது என்ன பிஎன்எஸ்எஸ் பார்த்தோம்னா 176 பிஎன்எஸ்எஸ். ஸோ இதெல்லாம் ரொம்ப இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாட்சிகளை காவல்துறையினர் விசாரித்தல், ஸோ 180 பிஎன்எஸ்எஸ். இந்த விசாரித்த வாக்குமூலத்தை பதிவு செய்தல் அப்படின்னு பார்த்தோம்னா 180 சப்கிளாஸ் 3 பிஎன்எஸ்எஸ். கன்ஃபஷன் பாருங்கள், ஒப்புதல் உரையும் வாக்குமூலங்களையும் பதிவு செய்தல். இந்த பிஎன்எஸ்எஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற கன்ஃபஷன் ஒன்லி நடுவர் மட்டும்தான், judicial confession. So judicial confession, extra judicial confession, மறுக்கப்பட்ட வாக்குமூலம் நிறையா இருக்குது ஒப்புதல் வாக்குமூலத்தில். இதில் பிஎன்எஸ்எஸ்ல போலீஸுக்கு கன்ஃபஷன் வாங்க அதிகாரம் கொடுக்கல. ஸோ நம்ம பிஎஸ்சியை படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குகிறோம். இங்கே 183ல் கொடுக்கப்படுகின்ற ஒப்புதல் உரை பார்த்தோம் அப்படின்னா நடுவர் வாங்குவார். நடுவர் யார்கிட்ட வாங்குவார் அப்படின்னா எதிரிகிட்ட வாங்குவார், கம்ப்ளைண்ட்டை வாங்குவார், பாதிக்கப்பட்டு வாங்குவார், சாட்சிகளிடம் வாங்குவார். ஓகேவா? இது ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க, யார்கிட்ட வாங்குவார், யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காவல் அலுவலர், அடுத்த கேள்வி பாருங்கள், காவல் அலுவலர் சோதனையிடுதல், சர்ச் ப்ரொசீஜர். ஒரு சோதனை செய்யணும் அப்படின்னா எப்படி சோதனை பண்ணணும், என்ன நடைமுறை, இதை பற்றி சொல்கிற பிஎன்எஸ்எஸ் பிரிவு 185 பிஎன்எஸ்எஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், கேஸ் டைரி, வழக்கு நாட்குறிப்பு. ஒரு புலனாய்வு அதிகாரி தன்னுடைய வழக்கில் அன்றாடம் எடுக்கின்ற நடவடிக்கைகளை பதிவு செய்யணும். அதுக்கான ஃபார்மட் 7 காலம் இருக்கும். மொத்தம் பார்த்தோம்னா 7 காலம். So property lost, property recovered, accused, complaint, DO, stage of the case. So இதெல்லாம் வந்து இந்த கேஸ் டைரியில் இருக்கும். இதை பற்றி சொல்கிற பிஎன்எஸ்எஸ் பார்த்தோம்னா 192 பிஎன்எஸ். எஸ். ஸோ பிஎஸ்ஓ பார்த்தோம் அப்படின்னா 567 பிஎஸ்ஓ நோட் பண்ணி வச்சுங்க, கேஸ் டைரி. அடுத்து பாருங்கள், இறுதி அறிக்கை, போலீஸ் ரிப்போர்ட். செக்ஷன் 2ல் பார்த்தோம்னா 2T, பிரிவில் பார்த்தோம் அப்படின்னா 193 BNSS. Police report. Charge sheet அப்படிங்கிற வார்த்தை என்ன கிடையாது, நம்ம பிஎன்எஸ்ல கிடையாது. போலீஸ் ரிப்போர்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சார்ஜ் ஷீட்டு, சிஎஸ்ஆர் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் என்ன கிடையாது, கிடையாது.
அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு மாவட்ட நீதிபதி பிறப்பித்த ஒரு அழைப்பாணைக்கு கீழ்ப்படிந்து அந்த மாவட்ட நீதிபதி முன்பு ஒரு சாட்சியாக முன்னிலையாவதற்கு சட்டப்படி கட்டுப்பட்டுள்ள ஒரு நபர் உட்கருத்தோடு முன்னிலையாகாமல் இருக்கிறதுக்கு தண்டனை என்ன? இதை பற்றி சொல்கிற பிஎன்எஸ் பிரிவு என்ன? சம்மன் சர்வ் பண்ணுறோம், வந்து ஆஜராக மாட்டுறாரு அப்படின்னா இதுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் பற்றி சொல்கிற பிரிவு 208 சப்செக்ஷன் B BNS. பொது ஊழியருக்கு கேடு விளைவிப்பதாக அச்சுறுத்தலுக்கு தண்டனை. ஸோ பொது ஊழியர் அப்படின்னாவே 121 வந்துடணும், 224. பொது ஊழியருக்கு கேடு விளைவிப்பதாக அச்சுறுத்தல் தண்டனைன்னு பார்த்தோம்னா BNS 224. தீர்வு தரும் நிகழ்மைகள் நிகழ்ந்த தருணமாக அல்லது அவற்றின் காரணமாக அல்லது விளைவு. ஸோ விளைவு, ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனை நடந்ததை பற்றி எக்ஸ்பிளைன், விளைவாக உள்ள நிகழ்மைகள் தொடர்புற்றது, ரிலவெண்ட் டு ஃபேக்ட்ஸ். இதை பற்றி சொல்கிற பிரிவுன்னு பார்த்தோம் அப்படின்னா BSA 5. இதான் என்னது? Rough sketch பார்வை மகஜர் பேஸ்ட் ஆன் 5 BSA. ஓகேவா? இதுதான் இதன் அடிப்படையில் தான் நீதிமன்றம் என்ன பண்ணுது, ஏற்றுக்கொள்கிறது. ஒரு செய்கை தற்செயலானதா அல்லது உட்கருத்தோடு செய்யப்பட்டதா? ரொம்ப ரொம்ப ஈஸியான பிரிவு. நம்ம ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே இந்த செக்ஷன்லாம் என்ன இருக்கும், திரும்ப திரும்ப நம்ம சொல்லி சொல்லி மனசில் பதிவு வச்சுருப்போம். ஒரு செய்கை தற்செயலோடு செய்யப்பட்டதா அல்லது உட்கருத்தோடு செய்யப்பட்டதா, இதை பற்றி கேள்விகள் எழும்பொழுது அதனை பற்றி சாட்சியம் கொடுக்கலாம். அப்படி அந்த கொடுக்கப்படுகிற சாட்சியம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், தொடர்புடையது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா BSA 13. அடுத்து பாருங்கள், நீதிமன்றம் தன் முன்புள்ள விஷயங்களை ஆராய்ந்த பின்பு ஒரு உளது என்று நம்பும் போதோ குறிப்பிட்ட வழக்கின் சூழ்நிலையில் வேகமுள்ள மனிதன் ஒருவன் உளது என்னும் உத்தேசத்தின் பேரிலோ செய்யப்படுவான் என்னும் அளவிற்கு அந்த சங்கதி நிகழ்கிறது என்று அந்த நீதிமன்றம் எண்ணும் போதெல்லாம் அந்த சங்கதி மெய்ப்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டதாக சொல்லப்படும். ஸோ மெய்ப்பிக்கப்பட்டது அப்படின்னா ப்ரூவ்டு. ஸோ நம்ம பார்த்துருப்போம், proved, disproved, not proved, may presume, shall presume. இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு நல்லா மனசில் என்ன பண்ணிருக்கணும், பதிஞ்சிருக்கணும். ஸோ சாதாரண ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த சாட்சிக்கும் இந்த வழக்கிற்கும் தொடர்பு இருக்குது, இந்த ஆவணம் இந்த வழக்கோடு தொடர்புடையது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் பொழுது, எண்ணும் பொழுது நீதிமன்றமும் என்ன பண்ணும், இந்த வழக்கோடு தொடர்புடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், மெய்ப்பிக்கப்பட்டதாக பொருள் கொள்ளும். ஸோ மெய்ப்பிக்கப்பட்டது ப்ரூவ்டு பற்றி சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா BSA 2J. எது தரப்பினரால் மெய்ப்பிக்கப்பட்டிருக்குமான தீர்ப்பு கட்டளை, தீர்ப்பாணை அதை வழங்குவதற்கு தகுதி வாய்ந்திராத ஒரு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது என்றோ, மோசடி அல்லது வஞ்சக்கூட்டாக பெறப்பட்டது என்றோ, உரிமை வழக்கு அல்லது வேறு நடவடிக்கை ஒன்றிற்குரிய தரப்பினர் எவரும் காட்டலாம். மோசடி அல்லது வஞ்சக கூட்டால் பெறப்பட்டது, இந்த கீ பாயிண்ட். என்ன பண்ணலாம், காட்டலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ BSA 38. அடுத்து பாருங்கள், உரிமை அல்லது வழக்கத்தின் உண்மை பற்றிய கருத்து எப்பொழுது தொடர்புற்றது? உரிமை அல்லது வழக்கத்தின் உண்மை இதை பற்றிய கருத்து எப்போது தொடர்புற்றது என விளக்குகின்ற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா BSA 42. ஒரு குறிப்பிட்ட பத்திரம் ஆ என்பவரால் எழுதப்பட்டதா அப்படிங்கிறது கேள்வி. ஆவினால் எழுதப்பட்டிருப்பதாக மெய்ப்பிக்கப்படும் அல்லது ஒப்புக்கொள்ளப்படும். மற்றொரு பத்திரம் தாக்கல் செய்யப்படுகிறது. இரண்டு பத்திரம் ஒரே ஆளால் எழுதப்பட்டனவா அல்லது வெவ்வேறு ஆட்களால் எழுதப்பட்டனவா என்னும் கேள்வியை பற்றிய வல்லுநரின் கருத்துக்கள் தொடர்புற்று, வல்லுநரின் கருத்துக்கள் தொடர்புற்றது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பிரிவு பார்த்தோம் அப்படின்னா BSA 39. அடுத்து பாருங்கள், ஆ என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நஞ்சு இடப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி கொஷின். நஞ்சின் அறிகுறிகள் என்று இந்த நஞ்சோட அறிகுறிகள் தான் என்று வல்லுநர்கள் உறுதி கூறும் அல்லது இந்த நஞ்சோட அறிகுறிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுதளிக்கும் குறிப்பிட்ட அறிகுறிகள் அதே நஞ்சு இடப்பட்ட மற்றவர்களிடம் காணப்பட்டன அப்படிங்கிற பொருண்மை தொடர்புற்றது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குகின்ற BNS பிரிவு என்ன பிரிவு பார்த்தோம் அப்படின்னா BSA 40. பொது பத்திரங்களின் உறுதி சான்றளிக்கப்பட்ட நகல்கள். ஸோ பப்ளிக் டாக்குமெண்ட்டுடைய அட்டஸ்டட் காப்பி, உறுதி சான்றளிக்கப்பட்ட நகல்கள், இதை பற்றி சொல்கிற பாரதி சாட்சி அதிநிய பிரிவு BSA 75. ரொம்ப ஈஸியான பிரிவு, எளிமையான பிரிவு, திரும்ப திரும்ப படிச்சிருப்போம். உறுதி சான்றிட்ட நகல்கள் எந்த பொது பத்திரங்களின் நகல்களாக புலப்படுகின்றனவோ அந்த பொது பத்திரங்கள் அல்லது பொது பத்திரங்களின் பகுதிகளின் உள்ளடக்கத்தை மெய்ப்பிக்க அவை தாக்கல் செய்யப்படலாம். எந்த பொது பத்திரங்கள் அல்லது பகுதியின் உள்ளடக்கத்தை மெய்ப்பிக்க என்ன பண்ணலாம், அவை தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிற விளக்குகின்ற BSA பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 76. மத்திய அரசின் துறைகளில் எவற்றிலிருந்தேனும் பிறப்பிக்கப்பட்ட ஏதேனும் மாநில அரசின் அல்லது ஒன்றிய ஆட்சிய பரப்பு அல்லது ஏதேனும் மாநில அரசின் துறை ஏதேனும் சட்டங்கள், கட்டளைகள், அறிவிக்கைகளை முறையே அந்த துறைகளின் தலைவர்களால் உறுதி சான்றளிக்கப்பட்ட அந்த துறைகளின் பதிவுக்கட்டுகள் மூலமாக என்ன பண்ணணும், மெய்ப்பிக்கப்படணும். அந்த துறைகளின் பதிவுக்கட்டுகள் மூலமாக, உறுதி சான்றளிக்கப்பட்ட பதிவுக்கட்டுகள் மூலமாக என்ன பண்ணணும், மெய்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு BSA 77, 77. ஒரு அயல்நாட்டின் நிர்வாகத்துறை செய்கைகள், சட்டமன்ற நடவடிக்கைகளை அந்த நாட்டில் பொதுவாக ஏற்கப்படும் குறிப்புகள், இலச்சனை உறுதி சான்றளிக்கப்பட்ட ஒரு நகல் மூலமாக அதுக்கு மத்திய சட்டம் ஏதேனும் அளிக்கப்படும் அங்கீகாரத்தின் மூலம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகாரத்தின் மூலம் என்ன பண்ணலாம், மெய்ப்பிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு. ஸோ அதுவும் 77 தான்.
ஒரு சாட்சி அவர் அழைக்கும் தரப்பினால் விசாரிக்கப்படும் பொழுது அதன் முதல் விசாரணை. ஸோ முதல் விசாரணை, குறுக்கு விசாரணை, மறு விசாரணை, இதை பற்றி சொல்கிற பிரிவுகள் பார்த்தோம் அப்படின்னா 141 BSA. குண இயல்புக்கான சாட்சிகள் குறுக்கு விசாரணையும் மறு விசாரணையும் செய்யப்படலாம். கேரக்டர் எவிடன்ஸ் என்ன பண்ணலாம்? குறுக்கு விசாரணையும் பண்ணலாம், மறு விசாரணையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு BSA 145. ஒரு சாட்சி அவர் அழைக்கும் தரப்பினர் விசாரிக்கப்படும் பொழுது அது என்னது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல் விசாரணை. அவர் சாட்சி அவர் அழைக்கும் தரப்பு மீண்டும் மறுபடியும் விசாரிக்கிறது தான் என்னது? மறு விசாரணை. ஃபஸ்ட்டு முதல் விசாரணை. குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் விசாரிக்கப்படுறது, இது நம்ம மறுபடியும் விசாரிக்கிறது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா ஏ. முதலில் சாட்சிகள் முதல் விசாரணை, பின்பு எதிர்த்தரப்பினர் அவ்வாறு விரும்பினால் குறுக்கு விசாரணையும், அதற்கு பின்பு அவர் அழைக்கின்ற தரப்பினர் அவ்வாறு விரும்பினால் மறு விசாரணையும் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சாட்சிகளை விசாரிக்கின்ற வரிசை முறை 143, 143 BSA. விசாரணைகளின் வரிசை முறை பற்றி விளக்குகின்ற BSA அதான் அது 143. ஓகேவா? ஸோ கடைசியாக உங்களுக்கு கேள்வி, BNS 187 subclass 6 என்ன, 187 சப்கிளாஸ் 7 என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக என்ன பண்ணுங்கள், படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, நேரம் கிடைக்குதோ படிங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்முடைய ஆஃப்லைன் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி படிங்க. நிறைய பிளான் திட்டமிட்டுருக்கோம். ஸோ நம்ம படிக்க முடியாதெல்லாம் என்ன பண்ணிடலாம், மிக குறைவான நாட்களில் நம்ம வந்து லாவை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு 30 டேஸில் BNS, BNSS, BSA, PSO நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுவோம். இந்த பேட்ச் வந்து இப்போ மட்டும்தான். ஸோ இந்த இயர்லேயே சரி, இந்த பேட்சுக்கே இந்த offline batch 1 month batch அப்படிங்கிறது இந்த மந்த் மட்டும்தான். ஸோ அதனால தான் வந்து திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.